இப்படி கிட்ட எடுத்து வச்சுட்டு ஆ, ஆ அந்த வயிற்று வயிற்று பகுதியோட அப்படி சேர்த்து வைக்கிறது, ஆடுறது.
சேர்த்து வச்சுட்டு ஆடுவோம்.
ஓகே.
சரி, அது வந்து நாங்க அபிராமி ஒருக்க செய்து காட்டுங்க எப்படி என்றால், அபிராமி இதுல பவனமுத்தாசன பயிற்சி ஒருக்க செய்யுங்க பார்ப்போம், செய்து காட்டுங்க.
ஓகே ஓகே ஆடுறது. யா
ஆடுறது காலை கிட்ட எடுத்து வயிற்று பகுதியை இழுத்து பிடிச்சிட்டு ஆடுவோம்.
யா ஓகே. ஆ இது வராது நமக்கு.
சரி, இதை நாங்க செய்யறோம்னா சில பேருக்கு இப்படி வராது அபிராமி. அதே மாதிரி அந்த இந்த சுண்டு விரல் இருக்குல்ல அபிராமி, அந்த விரலை இப்படி பிடிச்சு பிடிங்க கொழுக்கி, பெருவிரலும் பெருவிரலும் அப்படியே பிடிச்சாடுறதும் இலகு. அப்படி பிடிச்சு ஆடி பாருங்க. காலை மேல எவ்வளவு கொண்டு போக முடியுமோ அப்படியும் கொண்டு போகலாம். இதுல எது உங்களுக்கு வசதியோ அதை செய்யலாம்.
ஓகே.
தர்ணியாக்கு விளங்கினதோ? சரி, முயற்சி செய்வோம். சரி, இப்ப நாங்க முதல்ல இப்படி காலை கிட்ட எடுத்து வச்சுட்டு இவ்வளவும் செய்வோம். இது ஒன்று. இது மாதிரி ஒவ்வொரு நாளும் நாங்க செய்தோம்டா எவ்வளவோ நல்லா வயிற்று பகுதி, அடி வயிற்று பகுதி எல்லாரும் இப்படி இருக்க நிமிர்ந்து இருப்போம். இப்படி இங்க கூணக்கூடாது. நிமிந்து வயிற்று பகுதியோட இந்த காலை இழுத்து வச்சுட்டு எவ்வளவு கொண்டு போக முடியுமோ அவ்வளவுக்கு கொண்டு வந்து உண்ணி கொண்டு வரும். சாதாரண மூச்சு, அவ்வளவுதான். இந்த காலை வந்து விரலை பிடிச்சு ஆடுறதா, ரெண்டு விரலை பிடிச்சிங்கன்னா சில பேருக்கு சுகமா இருக்கும். இந்த விரலை கொண்டு வந்து இப்படி இங்க தொடலாம், அப்படி கொண்டு வரும். அது உங்களுடைய பயிற்சி வீட்டை கேட்க செய்து பழகிக்கும். நல்ல இலகுவா வந்து பின்னுக்கு வந்து முட்டுவாங்க.